நான் சேலஞ்ச் பண்ணுறேன், ஒரு பெருக்க கூட அடி பிடிச்சிருக்காது. ஓகேவா? பிரியாணி எப்படி பொல பொல பொலன்னு வந்திருக்கா? எல்லாம் கிண்டும் போது சொல்லுவாங்க, பாருங்க எப்படி பொல பொலன்னு வந்திருக்குன்னு. வந்திருக்கா? இங்கே வந்திருக்கா இல்லையா? Hello guys, welcome back to Madurai Machan Samayal. இன்னைக்கு நம்ம வந்து சூப்பராக அரை கிலோ மட்டனை வச்சு பாளையங்கோட்டை ஸ்டைலில் ஒரு பாஸ்மதி ரைஸ் பிரியாணி பண்ண போகிறோம். இது வந்து பாளையங்கோட்டை சைடில் வந்து பண்ணுற, திருநெல்வேலி பாளையங்கோட்டை சைடில் பண்ணுற ஒரு ஸ்பெஷலான பிரியாணி. இது வந்து அரை கிலோ மட்டன் ஒரு வீட்டில் இருக்கிற நாலு பேருக்கு போதுமானது. ஒரு ரெண்டு அடல்ட்ஸு, ரெண்டு பிள்ளைங்க, இல்லை மூணு அடல்ட்ஸு நல்லா தாராளமாக சாப்பிடலாம். நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல்ல வந்து நம்ம மட்டனை வேக வைக்க போகிறோம். அதுக்கு வந்து அரை கிலோ மட்டனை நான் குக்கரில் எடுத்திருக்கேன். கூட வந்து ஒரு மூணு கப்பு தண்ணி ஆட் பண்ணிடுறேன் கைஸ். நல்லா இந்த மட்டன் முங்குற வரைக்கும் மூணு கப் தண்ணி ஆட் பண்ணிட்டு மட்டன் வேகிறதுக்கு உப்பு தாராளமாக ஒரு அரை டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிடுறோம். இதோட சேர்த்து ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இதை மூணையும் நல்லா கலந்துட்டு வேக வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற டைமிங் வந்து மீடியம் ஹீட்டில் நாலு விசில். என் குக்கருக்கு அது கரெக்டாக இருக்கும், என் பேர்னருக்கும் அது கரெக்டாக இருக்கும். ஓகே மக்களே, நம்ம இப்போ பிரியாணி மேக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். கறி வேக வச்சு எடுத்தாச்சு. முதல்ல ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் நான் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தான் இப்போ சேர்க்குறேன். ஏன்னா பின்னாடி நம்ம நெய் சேர்க்க போகிறோம். இதில் ஹோல் கரம் மசாலாஸ் என்னெல்லாம் இருக்குது? ரெண்டு இன்ச் பட்டை, ஒரு அஞ்சு லவங்கம், மூணு ஏலக்காய், ஒரு ஸ்டார் அனீஸ், ஒரு பிரிஞ்சி இலை. இதை நான் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதை நான் சேர்த்துடுறேன். இந்த வெங்காயம் நல்லா வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்குவோம். எப்பவும் போல கால் தேக்கரண்டி உப்பு. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஓகே, ப்ரௌன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கையை எடுத்துடாதீங்க, கிண்டிட்டே வாங்க.
இப்போ பாருங்க, நமக்கு தேவையான கோல்டன் ப்ரௌன் கிடச்சிருச்சு. இப்போ முக்கியமாக என்கிட்ட சிலர் கேட்குறது என்னன்னா, ஏன் வந்து எனக்கு பிரியாணி ட்ரை ஆகுறது? தக்காளி வெட்டுற விதம் தாங்க. இங்கே பாருங்க, ஸ்லைஸ் எல்லாமே வந்து ஒரு மூணு மில்லிமீட்டர் நாலு மில்லிமீட்டர் ஸ்லைசஸ். இதை நான் ஆட் பண்ணிடுறேன். ரெண்டு பெரிய தக்காளி. அப்படி கொஞ்சம் ஸ்லைஸை தடியாக போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து கிரேவி கிடைக்கும், கூட்டு கிடைக்கும். ரொம்ப தின்னா போட்டுட்டீங்கன்னா தக்காளி அப்படியே வெந்து எல்லா ஜூஸையும் வெளியில விட்டு உங்களுக்கு ட்ரை ஆயிரும் பிரியாணி. நம்ம ஏற்கனவே உப்பு போட்டுட்டோம், அதனால இப்போ நம்ம மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சா டூ மினிட்ஸில் தக்காளி சூப்பராக வெந்துடும் கைஸ், நல்லா வதங்கிரும். டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு, சூப்பராக சாஃப்டாக ஆரம்பிச்சிருச்சு பாருங்க தக்காளி. அருமை அருமை. இந்த நேரத்தில் நம்ம ட்ரை மசாலாஸ் ஆட் பண்ணிடலாம். ஒரே ஒரு மசாலா தான். நல்ல ரெண்டு தேக்கரண்டி காஷ்மீரி மிளகாய் தூள் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து சாதா மிளகாய் தூள் ஆட் பண்ணுறீங்கன்னா ஒன்றரை தேக்கரண்டி போதும். காஷ்மீரி மிளகாய் தூள் காரமும் கம்மி, கலரும் சூப்பராக தூக்கி கொடுக்கும், ஃப்ளேவரும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இப்போ நம்ம ஒரு முழு மேஜை கரண்டி இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கிறோம். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் தான் இஞ்சி பூண்டு விழுதை சேர்க்கணும். இப்போ இதை மூடி போட்டு லோ ஃப்ளேம்லேயே ஒரு ஒரு நிமிஷம் குக் பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம தயிர் ஆட் பண்ண போகிறோம். ஓகே, ஒன் மினிட் ஆயிடுச்சு பாருங்க, அந்த மசாலா நல்லா கலந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம ஆட்டுக்கறி யூஸ் பண்ணுறனால ஒரு ரெண்டு மேஜை கரண்டி தயிர் ஆட் பண்ணிக்கிறோம். ஏன்னா அதுதான் வந்து இன்னும் நல்ல கறியை வந்து சாஃபன் பண்ணும். இது எல்லாமே நான் மீடியம் டு லோ ஃப்ளேமில் தான் குக் பண்ணிகிட்டே வரேன். ஒரு சின்ன கை புதினா, ஒரு சின்ன கை கொத்தமல்லி, இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ இந்த மசாலாவை வேக வைக்கிறதுக்கு நம்ம ஒரு கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம மூணு கப் தண்ணி கறி வேக வைக்கிறதுக்கு ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போதைக்கு கணக்கு நாலு கப் ஆயிருச்சு, ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டு தீயை வந்து ஃபுல்லு கொண்டு வந்து மூடி போட்டு கொதி வந்த உடனே மீடியம்க்கு கொண்டு போய் மசாலா வேக வைக்கிற டைம் வந்து ஃபைவ் மினிட்ஸ். அரை கிலோக்கு ஃபைவ் மினிட்ஸ், ஒரு கிலோக்கு டென் மினிட்ஸ். மூடி போட்டுருங்க. நல்லா கொதி வந்த உடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதி வந்துருச்சு. இந்த நேரத்தில் ஒரு ஆறு பச்சை மிளகாய் அப்படியே உடைக்காம போடுறேன், முழு மிளகாயாக போடுறேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு வந்து நாலு நிமிஷம் குக் பண்ணிடுங்க மூடி போட்டு. இப்போ ஃபோர் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஆஹா, மசாலா எப்படி வெந்திருக்குன்னு பார்த்தீங்களா? பியூட்டிஃபுல்லாக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த நேரத்தில் நான் சொன்னேன் இல்லையா, பாளையங்கோட்டை ஸ்டைல் தேங்காய் வந்து அரைச்சி ஊற்றுவாங்க கைஸ். நல்ல பெரிய குவான்டிட்டி பண்ணால் அரவையோடு தேங்காய் போடுவாங்க. நான் வந்து கொஞ்சம் மாடிஃபை பண்ணுறேன். ஒரு கப் மீடியம் திக்னஸ் பால், தேங்காய் பால், வெறும் பால் மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஹீட்டை கம்மியாகவே வச்சுக்கோங்க, ஃபுல் சிம்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இதோட நம்ம வந்து அந்த ஸ்டாக் வாட்டரை ஆட் பண்ணிடலாம். கறி வேக வச்ச தண்ணி ஸ்டாக் வாட்டர் ஆட் பண்ணுறோம். ஒன்று, ரெண்டு, மூணு. ஸோ மூணு கப் தண்ணி பாயிலுக்கு கொண்டு வந்துக்கோங்க. தீயை ஃபுல் வச்சுக்கோங்க, நல்ல பாயிலுக்கு வரட்டும்.
சூப்பராக ரோல் பாயில் ஆகுது. இந்த நேரத்தில் நம்ம கறியை ஃபஸ்ட் ஆட் பண்ணிடுவோம். இதை ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணுங்க. ஏன்னா கறியில் நம்ம உப்பு போட்டிருக்கோம், வெங்காயம் வதங்குறதுக்கும் நம்ம உப்பு போட்டிருக்கோம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ உப்பு செக் பண்ணுங்க. உப்பு நல்லாவே கம்மியாக தான் இருக்கு. ஒரு அரை தேக்கரண்டி உப்பை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா கலந்து விடுங்க. ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி செகண்ட்ஸ் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி பாருங்க. இன்னும் ஒரு கால் டீஸ்பூன் உப்பு தேவைப்படுது, அதை சேர்த்துக்கிறேன். ஓகே, ஒரு கல் கரிக்கணுங்க. உப்பு கொஞ்சம் கரிப்பா இருக்கணும், அதான் கரெக்டான பதம். கொஞ்சம் கரையை விடுங்க, இல்லாட்டி டேஸ்ட் பண்ணும்போது கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். அது நல்லா கரைஞ்ச உடனே இன்னும் கரிக்க ஆரம்பிச்சிரும். ஓகே, இப்போ டேஸ்ட் பண்ணுவோம். வாவ், சரியான பதத்துக்கு வந்துருச்சு. இந்த நேரத்தில் நல்ல ஒரு மேஜை கரண்டி நெய்யை நான் சேர்த்துக்கிறேன். இதனால தான் நான் வந்து ஆரம்பத்தில் எண்ணெயை வந்து கம்மியாக நான் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். இது கொஞ்சம் ரிச்சான பிரியாணி தான், நல்லா கொஞ்சம் ரிச்சாக பண்ணுவாங்க. தேங்காய் போட்டு நெய் ஊற்றி ரிச்சாக பண்ணுவாங்க. ஒரு காலத்தில் இதுதாங்க பிரியாணி, ரிச்சாக பண்ணுறது தான் பிரியாணியாக இருந்துச்சு. இப்போதான் எல்லாமே மாறிடுச்சு, கொஞ்சம் டயட் பிரியாணிலாம் வந்துருச்சு. நல்லது தான். இது நல்லா கொதி வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம ஊற வச்சிருக்கிற ரைஸை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நாலு கப்பு தண்ணி, ஒரு கப்பு தேங்காய் பால் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ மொத்தம் அஞ்சு கப்புங்க. இப்போ நம்ம வந்து ரைஸை ஆட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக வலிச்சு போட்டாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்குவோம்.
இது அரை மணி நேரம் ஊற வச்ச பாஸ்மதி அரிசி. எனக்கு வந்து ஒரு மூணு கப்பு சாதம் வந்துச்சு அரை கிலோ இந்த பாஸ்மதி ரைஸுக்கு. நான் மொத்தம் அஞ்சு கப் லிக்விட் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒன்றுக்கு ஒன்றரை நாலரை தான் யூஸ் பண்ணணும். ஆனால் தேங்காய் பாலில் வந்து பாதி ஃபேட்டு பாதி தண்ணி, அதனால அஞ்சு கப்பு லிக்விடுன்னு காமிக்கும். ஆனால் அதில் பாதி வந்து ஃபேட்டு தான். ஓகே, ஸோ அந்த கணக்கை நீங்கள் வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தேங்காய் பால் யூஸ் பண்ணுறீங்கன்னா you have to go five, ஒரு ஃபுல் கப்புன்னு கணக்கு வச்சுக்கோங்க. ஆனால் அது நாலரை தான். புரிஞ்சிச்சா? இப்போ நம்ம வந்து மூடி போட்டுடலாம். நல்ல ரோல் பாயில் வந்துருச்சு. உடனே ப்ரெஷர் பில்டப் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த டெக்னிக் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அப்படியே விசில் சத்தம் வந்து பிளெயின் பறக்கிற மாதிரி உயின்னு ஏறின உடனே நான் ஃபுல் சிம்மு கொண்டு வந்து டுவெல் மினிட்ஸ் வேக வைப்பேன். இதுதான் என்னுடைய டெக்னிக்கு. இப்போ கவனிங்க, கொம்பை வந்து மலை ஏறிட்டான். நல்லா வந்து ப்ரெஷர் பில்ட் ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் நான் ஃபுல் சிம் கொண்டு வந்துட்டு இப்போ வந்து டுவெல் மினிட்ஸ் கைஸ், கரெக்டாக டுவெல் மினிட்ஸ் பக்காவாக குக் ஆயிரும். இப்போ குக்கர் ஆஃப் பண்ணி ஒரு செவன் மினிட்ஸ் ரெஸ்ட் பண்ணிட்டேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, குக்கர் ஆஃப் பண்ணி செவன் மினிட்ஸ் ரெஸ்ட் பண்ணிடணும். இப்போ நம்ம அப்படியே கலந்து விட்டு பார்ப்போம். நான் சேலஞ்ச் பண்ணுறேன், ஒரு பெருக்க கூட அடி பிடிச்சிருக்காது. ஓகேவா? <laughs> பிரியாணி எப்படி பொல பொல பொலன்னு வந்திருக்கா? எல்லாம் கிண்டும் போது சொல்லுவாங்க, பாருங்க எப்படி பொல பொலன்னு வந்திருக்குன்னு. வந்திருக்கா? இங்கே வந்திருக்கா இல்லையா? <laughs> இதுதாங்க குக்கர் மெத்தடு. இதை நான் ஏழு வருஷமா பண்ணி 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 அப்படியே நல்லா பரிச்சயம் ஆயிடுச்சு. பியூட்டிஃபுல் சூப்பரான மட்டன் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு உடச்சி காமிக்கிறேன். கறி உடையவே இல்லை, ஆனால் அப்படி தொட்டிங்கன்னா உடையும், அப்படி இருக்கு பதம். ஸோ சூப்பரான மட்டன் பிரியாணி ரெடி கைஸ். நீங்களும் இந்த மாதிரி பாளையங்கோட்டை ஸ்டைல், இந்த பாளையங்கோட்டை ஸ்டைல்னா என்னன்னா ஃபேட்டை வந்து கடைசியில் ஆட் பண்ணுவாங்க. அந்த தேங்காயையும் இல்லை தேங்காய் பாலையும் அந்த நெய்யையும் கடைசியில் ஆட் பண்ணுவாங்க. அது வேற மாதிரி ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், ரொம்ப ரிச்சாக இருக்கும். நல்ல ரிச்சான பிரியாணி இந்த பண்டிகை காலத்தில், பண்டிகை வரும்போது இதை பண்ணி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க கைஸ்.
இன்னைக்கு மதியான லஞ்சுக்கு சூப்பரான பாஸ்மதியில் செஞ்ச மட்டன் பிரியாணி பாளையங்கோட்டை ஸ்டைல். சைடில் அப்படியே கொஞ்சம் ரைத்தா வச்சுக்கிட்டு சூப்பராக சாப்பிட்டு என்ஜாய் பண்ண போகிறோம். நீங்களும் இந்த பண்டிகை காலத்தில் நல்லா மட்டன் பிரியாணி பண்ணி என்ஜாய் பண்ணுங்க கைஸ். நல்லா இருக்கா?